போன் பாவனை. இந்த போன் பாவிக்கிற நேரம் விளங்கிட்டா என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, டோபோமைன் ஹோமோன் என்கிற ஒரு சுரப்பி, டோபோமைன் என்கிற ஒரு சுரப்பி மூளையில கூடுதலாக சுரக்குது. இந்த டோபோமைன் என்கிற சுரப்பி பாரிய மனநோயாளிகளுக்கு அதிகமா சுரக்கக்கூடிய ஒரு சுரப்பி. அதை நீங்க விளங்கணும். ஸ்கிசோபிர்னியா, பைபோலர் எஃபெக்டிவ் டிசார்டர் போன்ற கடுமையான மனநோயாளிகளுக்கு இந்த ஹோமோன் கூடுதலாக சுரக்கும். அது சுரந்ததுதான் அவங்க தனியா பேசுறது, விளங்கிட்டா, தூக்கம் இல்லாம இருக்கிறது, அவதிப்படுறது, நடந்து திரிகிறது, இதெல்லாம் வந்து இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம். அது சொல்றது ஹலுசினேஷன். அவங்களுக்கு கண்ணுக்கு ஒரு ஆள் தெரியும், அவங்களுக்கு காதுல ஒரு ஆள் கதைக்கிற மாதிரி இருக்கும். அது அந்த டோபோமைன் ஹோமோன் விஷயம். இந்த டோபோமைன் ஹோமோன் தான் அதிகமாக போன் பாவிக்கக்கூடியவங்களுக்கு மெல்ல மெல்ல சுரக்க தொடங்கும். அதாவது சந்தோஷப்படும் போது அது சுரக்கிறது. நம்ம ரொம்ப ஹாப்பியா இருக்கும் போது அந்த ஹோமோன் என்ன செய்யும்? சுரக்கும். அதை அடிக்கடி செய்யும் போது அடிக்கடி சுரந்து கடைசியில அது தேவைப்படும். அந்த சுரப்பி தேவை அப்படின்னு ஆகும். அப்ப அதை செஞ்சே ஆகணும். அந்த போன் கையில கொடுத்தே ஆகணும். அழுவுறது விடிய விடிய என்ன இல்ல தூக்கம் இல்லாம இருக்கிறது. நீங்க கேள்விப்பட்டீங்களோ தெரியா, நாலு அஞ்சு நாளைக்கு முன்ன பப்ஜி விளையாடி தோத்து போன ஒரு காரணத்துக்காக ஒரு மாணவன் தூக்குல தொங்கி சூசைட் பண்ணிட்டார். கேள்விப்பட்டீங்களா? யாராவது சொன்னாங்களா உங்களுக்கு? ஏறாவூர்ல நடந்த சம்பவம். பப்ஜி விளையாடி தோத்து போனதுக்கு கடிதம் எழுதி வச்சு போட்டு கதவை பூட்டி போட்டு உம்மாட சோழ ஒன்று எடுத்து கட்டி தொங்கிட்டார். கதவை தட்டினாலும் திறக்கல, ஓட்டை கலட்டிக்கிட்டு பார்த்தா ஆள் தொங்குது, கடிதம் எழுதிருக்கு, நான் பப்ஜியில செத்துட்டேன், அவ்வளவுதான், இப்ப நான் உண்மையா சாக போறேன். எந்த அளவுக்கு இது மனநோயாளி ஆக்கியிருக்குன்னு பாத்தீங்களா? இது இப்ப நாலு நாளைக்கு முன்ன நடந்த சம்பவம். இதுக்கு முன்னாடி நிறைய பேர் அப்படி மண்டையை போட்டு அகலிக்கிறாங்க. விளங்கிட்டா? கோமா ஸ்டேஜுக்கு போனதெல்லாம் இருக்குது. மூளோட ஹைப்போதலம்ஸ் வேலை செய்யாம ஓடும். ஹைப்போதலம்ஸ் தான் நம்முடைய உணர்வுகளை வெளிப்படுத்துறது. யூரின் பாஸ் பண்ணணும் ஹைப்போதலம்ஸ் சொல்லும், நீங்க உடனே பாத்ரூம் போங்க. அது சொல்லாட்டி அப்படியே பெட்ல போயிட்டு இருக்கும், சேர்ல ஓடிட்டே இருக்கு. அப்படி ஒரு பொடியனுக்கு ஹைப்போதலம்ஸ் வேலை செய்யாம விட்டெல்லாம் ஒரு மாணவனுக்கு தான். டொய்லெட்டு பாத்ரூம் எல்லாமே அவன் பாட்டுக்கு போயிட்டே இருக்கும், பசி இருக்காது, எந்த ஒரு உணர்வும் இல்லை. போனை பறிச்சாலும் வெறும் கையில அவருடைய இமேஜ் என்ன செய்யுது? ஹலுசினேஷன். அவருக்கு அந்த சாரி டெலூஷன் சொல்றது. அவர் அவருக்கு வந்து போன் இருக்கிறதாக ஒரு ஃபீலிங். வெறும் கையால போன் விளையாடி இருப்பாரு, வீடியோ எல்லாம் இருக்குது.
விளங்கிட்டாமா? அப்ப ரொம்ப பெரிய ஒரு ஆபத்தான ஒரு விஷயம் இந்த போன்ல அடிக்ட் ஆயிட்டு போறது. பெரியவங்களும் தான் சின்னாக்களும் தான் அந்த போன் என்ன செய்யக்கூடாது, கூடுதலா பார்த்தா வச்சிடணும். இது ஒரு மனநோய். குறிப்பாக இப்ப வந்து அதிகமா இருக்கக்கூடிய ஒரு மனநோய் இந்த போன் பாவினை. தெளிவான போதை நமக்கு டோபமைன் ஹோமோன் அதிகப்படுத்து. அதை இல்லைண்டா பாப்பா விதத்துக்கு நிக்கிறான். முதல் பாப்பாக்கு முன்ன சத்தம் உயர்த்தாத புள்ள, பாப்பா கதைச்சா அங்கால கதை இல்லாத புள்ள, இந்த போனுக்காக என்ன செய்யறான்னா பாப்பா கை ஓங்குறான். எனக்கு இப்ப போன் தேவை, ஜன்னல் கண்ணாடிக்கு ஒரு அடி அடி, ஜன்னல் ஒட்டச்சாச்சு. அப்ப நேற்று ஒரு பேரண்ட் வந்து ஒரு ஒரு பிள்ளைய கூட்டிட்டு வராங்க. சார் போய் போன் கேட்டு வீட்டுல ஜன்னல் கண்ணாடி எல்லாம் உடைக்கான், பாப்பா கையை உங்கான், உமாக்கு அடிக்க வாரான், கத்தி எடுத்து கழுத்துல வைக்கான், போன் கொடுத்தா தான் அட்டம், என்ன ஒண்ணுமே பண்ண முடியல, இன்னையாலும் மருந்தாலும் கொடுங்க அப்படின்னு. நான் என்ன, உங்களுக்கு வந்து அந்த பிள்ளைய நீங்க வந்து கவனிக்க தெரியாது. அவர் போன் கேட்டு கண்ணாடி உடைச்சா நாம போன் இல்லைன்னா அவர் கையை உடைக்கிறேன், அவ்வளவு மருந்து கட்டல. அது செய்யலாம். பிள்ளை கெட்டு போறதை விட கையை உடைச்சா பரவாயில்ல, ஒரு அடி அடிச்சா அடங்கும். இந்த பாப்பா அம்மா மாரும் பயமே பிள்ளைக்கு அடிக்கிறதுக்கு அடிக்கும். எனக்கு ஒரு பொம்பளை ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயசு பையனை கூட்டிட்டு வராங்க. சரியா? அவர் வரும்போது ஊன்றுகோல்ல தான் வாரார். பழகிட்டார். காலில் ஃபுல்லா பெண்டேஜ் போட்டிக்கு அப்படியே வந்து கவுன்சிலிங் சென்டர்ல அப்படியே இருந்துட்டார். சார் இவர் வந்து தூள் பாவிச்சது இப்ப நாலஞ்சு மாசமா பாவிக்கல விட்டுட்டார். என்றாலும் நாங்க உங்களோட ஏரியாவுக்கு வந்துட்டோம், அதனால ஒரு மோட்டிவேஷன் கொடுங்க, திரும்ப இவர் பாவிக்காம இருக்கிறதுக்கு சில மோட்டிவேஷன் கொடுங்க சொன்னார். அப்ப நான் அவருக்கு அதுல உள்ள விபரீதங்கள், அதுல என்னென்ன ஆபத்துகளுக்கு, தம்பி நல்ல வேலை நீ விட்டது நாலு மாசம் விட்டேன்டா பெரிய விஷயம் எல்லாம் சொல்லிட்டு அவன்கிட்ட ஒரு வார்த்தையில கேட்டேன், காலில் என்ன செஞ்சேன்னு கேட்டேன். சும்மா சிம்பிளா சொன்ன, உம்மா உடைச்சு போட்டாண்டா. திரும்பி பார்த்தேன் உம்மாவை, ஓம் சார், இவர் வந்து தூள் பாவிச்சு பழகி பாப்பாக்கும் கையை வாங்கிட்டார். பாப்பாட பேரை சொல்லி டவுன் மார்க்கெட்ல பாப்பாக்கு தெரிஞ்ச ஆக்கள்கிட்ட எல்லாம் பாப்பா சென்ன ஐயாயிரம் ரூபாய் தரட்டான், பாப்பா சென்ன பத்தாயிரம் தரட்டாம்ட்டு ஊரெல்லாம் கடனையும் வாங்கிட்டார். வீட்டில் இருக்கிற சாமானையும் களவெடுத்தார். நாங்க இனி ரூம்ல போட்டு அடைச்சி வச்சோம். ஜன்னல்ல உடைச்சி ஜன்னல் கம்பிய எப்படியோ பிரிச்சு அதுக்குள்ளால பூந்துக்கு போய் தூள் அடிச்சிட்டார். எனக்கு ஆளா காலா என்று யோசிச்சேன், ஆள் தான் முக்கியம் போல தெரிஞ்சிச்சு. உள்ள தூங்கிக்கிட்டு இருக்கக்குள்ள ஒரு பெரிய ஒரு பொல்லை கொண்டாந்து அடிச்சன் மௌலவி, அல்ஹம்துலில்லா உடஞ்சிட்டார்.
இப்படி சொல்றாரோ, அடிச்சேன்னு அல்லா உடைஞ்சிட்டு தானே சொல்லணும். அந்த தாய் சொன்னா அடிச்சேன்னு அல்ஹம்துலில்லாஹ் உடைஞ்சிட்டு. ஆனா அந்த தாய் செஞ்சது சரி. அந்த ஊர்ல உள்ள பெரிய ஆஸ்பத்திரிக்கு உடனடியாக கொண்டு போயிருக்காங்க. டாக்டர் என்ன நடந்தன்னு கேட்டீங்க. இவவும் ஆவேசத்துல மறைக்கணும்னு தெரியல, நான் தான் சார் அடிச்சேன் உடஞ்சிட்டு சொன்னோடனே உடனே ஹாஸ்பிட்டல் போலீஸ் அவங்கள உட்கார வச்சு ரிமாண்ட் பண்ணுது. பிள்ளைக்கு சிகிச்சை நடத்திட்டு இருக்கு. அப்ப போலீஸ் கட்ட உத்தரவு எடுக்குது, எப்படி நீங்க சண்டை இல்லையா, நீங்க போதை எதுவும் பாவிக்கலாம், நான் போதை பாவிக்கிறேன்ல, அவர் போதை பாவிக்கிறார், அதுக்கு தான் உடைச்சேன். போலீஸ்காரன் பேனையை வச்சு போட்டு, ஒரு சிங்களவர் பேனையை வச்சு போட்டு, அம்மா நீங்க நல்லதுதான் செஞ்சிருக்கீர்கள், இதை ஆக்சிடென்ட் பட்டு எழுதுவோம், நீங்க போங்க. இது ஒரு படிப்பின்னு. நான் எதுக்கு சொல்றேன்டா, நம்ம வந்து இந்த போன் எடிட் ஆனா அப்படித்தான் ஆடுவோம், அடங்கணும். நம்ம தப்பான வழியில போயிட்டு இருக்கோம்ங்கிறது வழங்கணும். நம்முடைய தாய் தகப்பன் நம்மளை பெத்து ஆளாக்கி இவ்வளவு தூரம் வளர்த்தவங்களுக்கு நமக்கு எதை தரணும் எதை தரக்கூடாதுன்னு அவங்களுக்கு தெரியும், கண்டிப்பா தெரியும். நமக்கு என்ன தரணும்னு அவங்களுக்கு தெரியும், எதை தரக்கூடாதுன்னு அவங்களுக்கு தெரியும். உங்களோட கவனம் படிப்புல மட்டும்தான் இருக்கணும். போன்ல மாறிச்சு நல்லா இருக்க மாட்டோம், நம்மளால என்ன செய்ய முடியாது. டிவி பாக்குறதே தப்பு என்று சொன்ன ஒரு காலத்துல, இப்ப அது பரவாயில்லன்னு சொல்ற அளவுக்கு நிலைமை மாறியாச்சு. என்னண்டா, டிவியில அதுல போட்டதை தான் பார்க்க முடியும், போன்ல நாம கேட்டதை பார்க்க முடியும். அந்த போன் நம்மளை வேறொரு திசைக்கு கொண்டு வைக்கிறோம். அப்ப இந்த போன்ல நீங்க கேம் ஒன்றுக்கு போயிட்டீங்கண்டா அது உங்களோட டோபமைன் ஹோமோனை அதிகமா சுரக்க வைக்கும். அதுதான் போதை, போதைக்கு சுரக்கிறது. அது அதை நிறுத்துறதுக்கு என்ன செய்யணும் என்றால் டோபமைன் ஃபாஸ்டிங் சிஸ்டம் என்று ஒரு முறை ஒன்று இருக்குது. வெளிநாட்டுல செய்தாங்க, ஸ்ரீலங்காவில் இன்னும் பெறல. டோபமைன் ஃபாஸ்டிங் சிஸ்டம்ங்கிறது ஒரு ரீஹபிலிட்டேஷன் சென்டர் தான். அது ரீஹபிலிட்டேஷன் சென்டர் என்றால் இன்றைக்கு கஞ்சா குடிக்கிறார்கள், சாராயம் குடிக்கிறார்கள், தூள் பாவிக்கிறார்கள், ஐஸ் பாவிக்கிறார்கள், தடுத்து வைக்கிற ஒரு ஜெயில் தான் ரீஹபிலிட்டேஷன் சென்டர். அதுல நோக்கம் என்னென்றால் ஒரு மூணு மாசத்துக்கு இவருக்கு போதைப் பொருள் கிடைக்காம இவரை அடைச்சி வைக்கிற ரூமுக்கு போட்டு மூடி வைக்கிற, அவருக்கு அந்த ஞாபகம் கிடைக்காது. துடிப்பார், கத்துவார், கதறுவார், உடம்பு வலிக்கும், நித்திரை இல்லாம எரிக்கும், சுவருக்கு இட்டிப்பார். அப்படியே உடம்பு மெல்ல மெல்ல பழகும். பழகி ஒரு மூணு மாசத்துக்கு பிறகு அவரை வெளியில விட்டா அவரை திரும்ப பாவிக்காம கைட் பண்ண முடியும். ஸ்ரீலங்காவுல பல இடங்கள்ல அந்த ரீஹபிலிட்டேஷன் சென்டர் இருக்குது. போன் எடிட் பண்ணவங்களுக்கு ஐரோப்பிய நாடுகள்ல இந்த டோபமைன் ஃபாஸ்டிங் அப்ளை பண்றாங்க. அதுவும் ஒரு ரீஹபிலிட்டேஷன் சென்டர் தான். ஒரு ஆளை போன் பாவிக்கிற ஆளை ரெண்டு பேரை மூணு பேரை ரூம்ல விடுறது, அந்த ரூம்ல கவரேஜ் இருக்காது, போன் வேலை செய்யாது.
அதுக்கு ஒரு யூனிட் ஒன்று என்ன செய்வாங்க, பொருத்துவாங்க. அது இருந்தால் கவரேஜ் இல்லை. இல்லாட்டி போன் இல்லாம அவங்கள ரூம்ல வைப்பாங்க. போன் இல்லை, ஓடுவார், தேடுவார், அடிப்பார், உதறுவார், போனம்பார், இல்லை போன் இல்லை. அந்த இடத்துல புக்குகளை வச்சிருப்பாங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் ஆக கொள்ள அதுக்கு மாற்று வழியாக அந்த புக்கை கொஞ்சம் இழுத்து படிக்க தொடங்குவார். இப்ப சக்சஸ் ஆகுது. ஒரு கிழமையால அவரை வெளியில விட்டு ஒரு அரை மணி நேரம் போனை கொடுக்கிறது. அந்த அரை மணி நேரம் முடிய அந்த போன் ஒட்டவா என்ன செய்யும், ஓஃப் ஆகும். அதுக்கு செட்டிங் இருக்குது. கொடுத்துட்டா திரும்ப என்ன சார் போன் வேலை இல்லை, போன் தேவையில்லை. அடுத்தது ஆறு நாள் இருக்கிறது போன் இல்லாம. இப்படித்தான் இந்த போன் பாதிக்கக்கூடியவங்களுக்கு டோபமைன் ஃபாஸ்டிங் செய்யறாங்க. நம்முடைய நாட்டில் இன்னும் கொண்டு வரல, கொண்டு வர வேண்டிய தேவை அதிகமாயிட்டு நிறைய பிள்ளைகள் போனுக்கு அடிக்ட் ஆயிடுச்சு. ரைட். இந்த போன் பாவினைங்கிறது நம்முடைய சப்ஜெக்டிவுக்கு நஞ்சு. நம்முடைய சப்ஜெக்டிவுக்கு அது என்ன பெரிய நஞ்சி. அது உங்களுக்கு என்ன செய்யுது, ஞாபக சக்தியை குறைக்குது, நேரம் வீணாகுது, தொழுகைகள் பாழாகுது, தாய் தகப்பனை கட்டுப்படக்கூடிய அந்த ஒழுக்கம் இல்லாம இல்லாம போகுது, படிப்புல வீக், கவனக்குறைவு, மார்க்ஸ் ரொம்ப குறைவு. ஜூம் கிளாஸ் நடந்ததுக்கு பிறகு கெட்டிக்கார பிள்ளைகள் மார்க்ஸ் குறைய எடுக்குது. நடக்குதா இல்லையா? நடக்குது தானே. அதை நாங்க தெளிவாக என்ன செய்யணும், புரிஞ்சு கொள்ளணும்.